இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை அமல்படுத்தி இருக்கின்றது. முதன் முதலாக பீகாரில் இப்பொழுது இதை அமல்படுத்தி வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கின்ற அந்த வகையிலே இறங்கியிருக்கின்றது. இதற்கு இந்த வழிமுறைகளில் மிக மிக குறிப்பாக மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது நம்முடைய வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள் தான் மிக மிக அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். தேவையான ஆதாரங்களை உடனடியாக அவர்களால் சமர்ப்பிக்கப்பட முடியாது. கிட்டத்தட்ட 3 கோடி மக்களிடம் உடனடியாக ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்றால் எங்கே செல்வார்கள்? இது போன்ற இன்னும் சில மிக முக்கியமான காரணங்களை சொல்லி அரசியல் கட்சிகள் பலவும், மிக குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றது. இந்த அவசர அவசரமான இத்தகைய நடவடிக்கைக்கு காரணம் என்ன? அதிலும் பீகார் மாநிலம் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரே குறிக்கோள் என்பது, சென்ற தேர்தலில் அவர்களுக்கு ஓட்டு அளித்து விட்டாலும் அவர்களே கூட மீண்டும் இந்த தேர்தலில் அவர்களுக்கு ஓட்டளிக்க மாட்டார்கள் என்பதால் பெரும்பான்மையான வாக்காளர்களை பல்வேறு விதமான இத்தகைய காரணங்களை சொல்லி நீக்குவதுதான் இதற்கான அடிப்படை காரணமாக இருக்க முடியும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய கவலையும் வைக்கின்ற குற்றச்சாட்டு. கர்நாடகாவில் நடந்ததை நாம் அத்தனை பேரும் அறிவோம். ஆகவேதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதனை வன்மையாக கண்டித்து, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய, அதாவது if we are going to be defeated then we will delete everybody, நாங்கள் தோற்கடிக்கப்படுவோம் என்கின்ற அந்த சாத்தியப்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் மொத்தமாக பெரும்பான்மையான வாக்காளர்களை நாங்கள் எடுத்து விடுவோம், delete செய்து விடுவோம் அல்லது நீக்கி விடுவோம் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இதிலிருந்து தெரிகின்றது.